எனது தூரத்து உறவினரின் ஒரு சுவாரஸ்ய பதிவு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கேளுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது சில வருடங்களுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது ஹீலர் பாஸ்கர், கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹீலர் பாஸ்கர் அவர் ஒரு மெசேஜ் போட்டார். என்ன மெசேஜ்னா, அவர் ஒரு கார் 8 வருஷமாக வச்சுருந்துருக்கிறார். சரி, 8 வருஷம் ஆகிப்போச்சே, சரி மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேல்ஸுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்கார். தேடி கண்டுபிடிச்சி ஒரு நண்பரை பிடிச்சிட்டு வந்து விற்றுட்டார். அந்த வாங்க வந்த நண்பர் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது, என்னப்பா ஒரு ஸ்டெப்னியை காணமே அப்படின்னு கேட்குறாரு. 4 வீலுக்கு 4 வீல் இருக்குது, ஸ்டெப்னி ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று எல்லா வண்டியிலையும் இருக்கும். என்னப்பா ஸ்டெப்னியே இல்லையே அப்படிங்கிறாரு. எதுக்குப்பா ஸ்டெப்னின்னு? திடுதுப்புன்னு எங்கே பஞ்சர் ஆகி போச்சுன்னா டக்குன்னு மாற்றணும்ல அப்படின்னு. பஞ்சரே ஆகாமல் 8 வருஷமாக ஓட்டுனவருக்கு ஸ்டெப்னி தேவையில்லை. அவர் வாங்க வந்து என்னப்பா ஸ்டெப்னியே இல்லைன்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் பஞ்சர் ஆகாதப்பா, எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாரு ஹீலர் பாஸ்கர். சரின்ட்டு இவரும் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காரு. போய் ஒரு அரை மணி நேரத்திலேயே பஞ்சர் ஆயிடுச்சு. சரியா? அதாவது அவர் சொல்ல வர்ற கருத்து என்னென்னா, என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதாவது பாசிட்டிவாக நினச்சோம்னா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சோம்னா நெகட்டிவாக நடக்கும். அதைத்தான் அவர் சொல்ல வர்றார். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் அவர் சொல்ல வர்றார். கெட்டது நினச்சா கெட்டது நடக்கும், நல்லது நினச்சா நல்லது நடக்கும். இப்படிங்கிறது சில வருடங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். இப்போ நேற்று என்ன நடந்துச்சுன்னா, என் பையனோட வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. பஞ்சர் பார்க்க வந்திருந்தான் ஒரு ஆள், ஒரு மெக்கானிக் வந்திருந்தான். ஏன் வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. 2020 வாங்கினது, 20, 21, 22, 23, 4 வருஷம் முடிஞ்சு இப்போ 5வது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் மனசுக்குள்ள நினச்சேன், வண்டி வாங்கி இத்தனை வருஷம் ஆச்சு, நமக்கு இன்னும் ஒரு நாள் கூட பஞ்சர் ஆகலையே, இவனுக்கு அடிக்கடி பஞ்சர் ஆகுதேன்னு மனசுக்குள்ள நினச்சேன். அங்கதான் வேடிக்கையே இருக்குது. நேற்று சாயந்தரமே வரும்போது ஒரு கல் குத்தி பேக் வீலில் புஷ்ஷுன்னு காற்று இறங்கிடுச்சு. 4 வருஷம் முடிஞ்சு 5வது வருஷம் அரை வருஷம் ஓடி போச்சு. ஜூன் பிறந்துருச்சு இல்லையா?
வாங்கி இத்தனை வருஷம் ஆச்சு, நமக்கு ஒரு தடவை கூட பஞ்சர் ஆகலையேன்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கே நடந்துருச்சு. அதாவது ஹீலர் பாஸ்கர் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. அதாவது அவர் சொல்ல வர்ற செய்திக்காக சும்மா ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னாரா இல்லை உண்மையிலேயே அது நடந்ததான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சொல்லக்கூடியது வந்து உண்மையிலேயே நேற்று நடந்தது. 2020 வாங்கின வண்டி வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் நமக்கு பஞ்சர் ஆகலையேன்னு நினைக்கிறேன். நேற்று ஆயிடுச்சு. நைட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு கல் குத்தி காற்று பூரா புஷ்ஷுன்னு போய்கிட்டு பேக் வீலில். இதனால் நான் நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்கிறது என்னென்னா, நல்லதை மட்டுமே நினைங்க தயவு செய்து. கெட்டதை மனசால் கூட தூங்கும்போது கூட நினைக்காதீங்க. பாருங்கள், 4 வருஷம் தாண்டி ஒரு தடவை கூட பஞ்சர் ஆகாமல் இருந்தது. நேற்று என்னடா ஒரு தடவை கூட நமக்கு இன்னும் பஞ்சர் ஆகலையே அப்படின்னு பெருமையாக நினச்சேன், அன்னைக்கே ஆயிடுச்சு. இது நடந்த கதை, சரிங்களா? அதனால் நல்லதை மட்டும் நினைங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.